அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டென்த்து குடிமையியல் civics பார்க்க போகிறோம். அதில் குடிமையியலில் ரொம்ப இம்பார்ட்டண்டான பார்ட் இது, அதாவது இந்திய அரசியலமைப்பு. இந்த இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த லெசன் ஒரு பத்து பேஜ் இருக்கும். இந்த பத்து பேஜ்லேயுமே ஒவ்வொரு பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு நோட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த நோட்ஸ் எடுக்கும் பொழுது இதில் எந்த பாயிண்ட்டை விட்டுட்டு நம்ம நோட்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாடம் தான் இந்த இந்திய அரசியலமைப்பு. சரிங்களா? இந்த இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறதுல நமக்கு நிறையா கொஸ்டின், ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? அம்பேத்கரை பற்றியோ இல்லை இந்த அரசியலமைப்பு சரத்துகளை பற்றியோ, சரிங்களா, இது இந்த ஆர்டிக்கல் பற்றி, இந்த ஆர்டிக்கல் எந்த எதை பற்றி சொல்லுது, சரிங்களா, ஒரு நாலஞ்சு ஆர்டிக்கலை கொடுத்துட்டு மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்குறது. இந்த மாதிரி பிரிவு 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 பதினாலு, பிரிவு பதினஞ்சு ஆர்டிகல்ஸ். சரிங்களா? ஆர்டிக்கல் பதினாலு, ஆர்டிக்கல் பதினஞ்சு, இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பார்ட். இதிலிருந்து கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்டே இருக்காங்க. சரிங்களா? அதனால் ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக இந்த லெசனை பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் எடுத்து நல்லா படிச்சிருங்க. சரிங்களா? இப்போ நோட்ஸ் எடுத்து படிக்கணும் அப்படின்னா நம்ம இருக்கிற இந்த கொஞ்ச நாளில் நோட்ஸ் எடுத்து படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறவங்க எடுத்தோன்னையுமே பார்த்தீங்கன்னா படிக்கும் பொழுது ரொம்ப காலமாக படிச்சுட்டே இருக்கீங்களாலும் சரி, அவங்களால ஹண்ட்ரட் பர்சன்ட் சிலபஸை ஃபினிஷ் பண்ணியிருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, பண்ண முடியாது. சரிங்களா? ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் சிலபஸை முடித்தோம் அப்படின்னாவே கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்குற மார்க்கை அச்சீவ் பண்ணிட முடியும். சரிங்களா? பாருங்கள், இதில் என்ன அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு. இதில் கட்டளை நோக்கங்கள், இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டதை அறிதல், இந்திய இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு கூறுகளை அறிதல், என்னென்னலாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? நடுவண் அரசை பற்றியும், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய ரிலேஷன்ஷிப்ஸு, அப்புறம் எமர்ஜென்சி அவசர கால நிலை பற்றி புரிதல். சரிங்களா? இப்போ அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு நாட்டின் நிர்வாகமானது எந்த அடிப்படை கொள்கைகளை சார்ந்து அமைந்துள்ளது என்பதை பிரதிபலிக்கும் அடிப்படை சட்டமே அரசியலமைப்பு. சரிங்களா? ஒரு நாடு இருக்குது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கணும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை சொல்கிறது என்ன அப்படின்னா அரசியலமைப்பு. ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு அச்சாணி. சரிங்களா? அப்போ கேட்கலாம், ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு அச்சாணி எது? அரசியலமைப்பு. சரிங்களா? அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் ஐக்கிய அமெரிக்க ஐக்கிய நாடுகள் யுஎஸ்ஏ, சரிங்களா? அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் தோன்றியது. இது கேட்டிருக்காங்க, சரிங்களா? அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் எங்கு தோன்றியது? அமெரிக்க ஐக்கிய நாடுகளில். இந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஒரு டைம் படிச்சீங்கன்னாவே போதும், ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? நம்பர் ஒன் நாடு என்ன அப்படின்னா அமெரிக்கா. அப்போ அரசியலமைப்பு எங்கே உருவாகியிருக்கும் அப்படின்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகளில். அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதல் எங்கு உருவாச்சு? அமெரிக்க ஐக்கிய நாடுகளில். அரசியலமைப்பு அவசியம். அரசியலமைப்பு எதுக்கு அப்படின்னா அனைத்து மக்களாட்சி நாடுகளும் தங்களை நிர்வகித்து கொள்ள ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை பெற்றுள்ளன. ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ விரும்பும் வகையில் சில அடிப்படை கொள்கைகளை அரசியலமைப்பு வகுத்து கொடுக்கிறது. நமது சமூகத்தின் அடிப்படை தன்மையை அரசியலமைப்பு நிறு நமக்கு தெரிவிக்கிறது. அரசியலமைப்பு ஏன் அவசியம் அப்படின்னா ஒரு சட்டம் இல்லை அப்படின்னா ஒரு சட்டத்திட்டத்துக்குள்ளே உட்பட்டு மக்கள் வாழணும். அப்போ தான் அந்த நாடு வந்து நல்லா டெவலப் ஆக முடியும். அதெல்லாம் இல்லாமல் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னா அந்த நாடு என்ன ஆயிரும்? கொள்ளை கொள்ளை அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு ஏதுவாயிரும். அதனால் அதுக்குன்னு அனைத்து மக்களாட்சி நாடுகளும், மக்களாட்சி அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவது மக்களாட்சி. அப்போ தங்களை நிர்வகித்து கொள்ள ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை பெற்றுள்ளன, சரிங்களா? ஒரு நாட்டின் குடிமக்கள், அதாவது சிட்டிசன்ஸ், வாழ விரும்பும் வகையில், அப்போ ஒரு நாட்டில் இருக்கிறவங்க எப்படி வாழணும் அந்த வகையில், சரிங்களா, சில அடிப்படை கொள்கைகளை அரசியலமைப்பு வகுத்து கொடுக்கிறது. நமது சமூகத்தின் அடிப்படை தன்மையை அரசியலமைப்பு நமக்கு தெரிவிக்கிறது, சரிங்களா? அடுத்தது பாருங்க, இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம். அப்போ இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் அப்படிங்கிறது இப்போ ஃபஸ்ட்டு வந்து அரசியலமைப்புனா என்ன அப்படின்னு பார்த்துட்டோம். அதில் இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. அப்போ எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு, சரிங்களா? எதனுடைய எதன் எதன் கீழே? அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால், சரிங்களா? எதால் உருவாக்கப்பட்டது? இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. இச்சபையில் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மாகாண பிரதிநிதி. அப்போ ஒரு மேட்ச் இதை ஃபாலோவிங்கில் கொடுத்துட்டு இதெல்லாம் கொடுத்துடலாம். இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு, சரிங்களா? பாருங்கள், இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாகாண மாகாண பிரதிநிதிகள், தொண்ணூற்றி மூணு சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள், மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் மூவர் மற்றும் பலுசிஸ்தான் சார்பில் ஒருவர் என மொத்தம் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் இருந்தனர். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அரசியலமைப்பு தூதுக்குழு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு கொஸ்டினாக கேட்கலாம். அதே மாதிரி மாகாண பிரதிநிதிகள் எத்தனை பேர் இருந்தாங்க, சுதேசிய அரசுகளின் நியமன உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க, மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் எத்தனை பேர் இருந்தாங்க, இதெல்லாம் கொடுத்துட்டு இந்த பக்கமெல்லாம் அதாவது மாகாண பிரதிநிதி, சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர் அப்படின்லாம் கொடுத்துட்டு நம்பர் ஒரு சைடும் இந்த வேர்டிங் ஒரு சைடும் கொடுத்துட்டு மேட்ச் the following கேட்கலாம். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போ நடந்தது அப்படின்னா ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அதுவும் எப்போ நடந்திருக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதாம் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒம்போதில் முதல் கூட்டத்தோடு நடந்திருக்குது. சரிங்களா? அவ பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் நாள் நடைபெற்றது. இச்சபையின் தற்காலிக தலைவராக, அப்போ தற்காலிக தலைவராக மூத்த உறுப்பினர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போ டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா தான் வந்து முதல் கூட்டத்தொடருக்கு தலைமை தாங்கியிருக்கார். அரசியல் அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டத்துக்கு தற்காலிக தலைவராக யார் இருந்தார்? டாக்டர் சச்சிதானந்த சின் சின்ஹா அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்திய அரசியலமைப்பை உருவாக்க கூட்டத்தொடர் நடந்திரு நடந்து கொண்டிருக்கும் போதே இப்படி ஒரு அரசியலமைப்பு உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கும் பொழுது அவர் இறந்ததை தொடர்ந்து, அப்போ இறந்துட்டார், அவர் இறந்ததை தொடர்ந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராகவும், சரிங்களா? அப்போ இந்திய அரசியலமைப்பு சபையின் தலைவர் யாரு அப்படின்னு கேட்டால் ராஜேந்திர பிரசாத். தற்காலிக தலைவர் யாரு அப்படின்னு கேட்டால் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. சரிங்களா? ரெண்டு பேருமே தலைவர் தான், ஆனால் தற்காலிக தலைவர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா, தலைவர் யாரு? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராகவும் ஹச் சி முகர்ஜி மற்றும் வி டி கிருஷ்ணமாச்சாரி இருவரும் துணைத் தலைவர்களாகவும். அப்போ துணைத் தலைவர்கள் யாரு? ஹச் சி முகர்ஜி மற்றும் வி டி கிருஷ்ணமாச்சாரி இருவரும் துணைத் தலைவர்களாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். கூட்டத்தொடர் எத்தனை அமர்வுகளாக நடந்திருக்குது? பதினோரு அமர்வுகளாக நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் நடைபெற்றது. சரிங்களா? எத்தனை நாள் இதுவும் கூட கேட்கலாம். சரிங்களா? கூட்டத்தொடர் எத்தனை நாள் நடந்தது அப்படின்னா பதினோரு சிட்டிங்ஸ், பதினோரு டைமாக ஒன்றா கூடியிருக்காங்க. எத்தனை நாள் நடந்திருக்குது? நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் நடந்திருக்கு. இக்கூட்டத்தின் போது ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன. ஒரு அரசியலமைப்பு எழுதிடுறாங்க, எழுதிட்டு அதை பற்றி டிஸ்கஷன் பண்ணுறது. ஏன்னா நம் நாடு வந்து அனைவரும் கலந்தது. சரிங்களா? இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், சீக்கியர் அப்படின்னு நிறையா இருந்திருக்காங்க. அப்போ அவங்க எல்லாத்துக்கும் ஏதுவான ஒரு சட்டத்தை அமைக்கணும். அப்போ இந்த இதில் இந்த முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது பேர் இருந்தாங்கல்ல, இவங்க எல்லாருமே வந்து இந்த கூட்டத்தொடரில் கலந்துக்கிட்டு இதில் என்னென்னலாம் மாற்றங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கும் போது ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன. அவற்றுள் சில ஏற்கப்பட்டன. அரசியல் நிர்ணய சபை பல்வேறு குழுக்களின் மூலம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் பணியை மேற்கொண்டது. இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர், சரிங்களா, இதை அடிக்கடி கேட்கற கூடிய கூடிய கொஸ்டின். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் யாரு? Doctor B R Ambedkar தலைமையின் கீழ் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. எனவே அவர் இந்திய அரசியலமைப்பின் தந்தை. சரிங்களா? இப்போ இந்திய அரசியலமைப்பின் தந்தை யாரு? Doctor B R Ambedkar. இதெல்லாம் நம்ம நினைப்போம், சரிங்களா, இதெல்லாம் தெரியாமல் இருக்காது அப்படின்னு. இதெல்லாம் ஒரு கிளான்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம படித்த கொஸ்டின் தானே அப்படின்னு சொல்லி மேலோட்டமாக பார்த்துட்டு போயிடும். இதில் ஏதாவது ஒரு ட்ரிக் வச்சு கேட்டுருவாங்க. அதனால் நல்லா ஆழமாக ஒரு டைம் படிச்சிடணும். படிச்சுட்டு இதில் எப்படியெல்லாம் கொஸ்டின் எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஈஸியாக நம்ம அங்கே போய் எக்ஸாம் ஹாலில் உட்காரும்பொழுது நமக்கு புரிஞ்சிடும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட பின்னர் பொதுமக்கள், பத்திரிகைகள், மாகாண சட்டமன்றங்கள் மற்றும் பலரால் பலரால் விவாதிக்கப்பட்டது. இப்படி எழுதிட்டாங்க. எழுதுனதுக்கப்புறம் அப்படியே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட முடியாது, சரிங்களா? அதில் பற்றி டிஸ்கஷன் வேணும், சரிங்களா? அதில் பாருங்கள், இறுதியாக இப்படியெல்லாம் விவாதிக்கப்பட்டு கடைசியாக பாருங்கள், முகவுரை இருபத்தி ரெண்டு பாகங்கள், சரிங்களா? பார்ட்ஸ் இருபத்தி ரெண்டு பாகங்கள், முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சட்டப்பிரிவுகள் ஆர்டிக்கல், சரிங்களா? எட்டு அட்டவணை கொண்ட இந்திய அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் டிசம்பர் ஒன்பதில் கூட்டம் கூடுறாங்க. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒம்போதில் கூட்டம் போட்டு அதுக்கப்புறம் எல்லா திருத்தங்களையும் கொண்டு வந்துட்டு எப்போ ஏற்றுக்கிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி நாலு. அப்போ இந்த ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? ஒன்றும் இல்லை, ஆறு ஆறை திருப்பி போட்டால் ஒன்பது. அப்போ இங்கே டிசம்பர் ஒன்பதாம் நாள், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒம்பது. இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள், சரிங்களா? நடைமுறைக்கு வந்தது நம்மளுடைய குடியரசு தினம், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் வந்தது. இந்நாளே ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறது. அப்போ அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் என்னவாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்கலாம், சரிங்களா? இதெல்லாம் சிம்பிளான கொஸ்டின் இருந்தாலும் ஒரு டைம் பார்த்துக்குங்க, சரிங்களா? உங்களுக்கு தெரியுமா? பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க பாரு. பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா என்பவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலிய பாணியில் இத்தாலிய பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்டது. அப்போ எந்த பாணி, எந்த மொழியில் எழுதியிருக்காங்க? இத்தாலி மொழியில். யார் எழுதுனது? பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா அப்படிங்கிறவரால் அவர் கைப்பட எழுதுனது தான் என்னது? நம்மளுடைய அரசியலமைப்பு. அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகள். அப்போ அந்த எப்படி இருக்குது அப்படின்னா, உலகிலேயே எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளையும் விட மிகவும் நீளமானது. சரிங்களா? வேர்ல்டில் எழுதியிருக்கிற அரசியலமைப்பு சட்டத்திலேயே ரொம்ப லென்த்தியானது என்ன, எந்த அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னா நம்மளுது. இதன் பெரும்பாலான கருத்துக்கள் பல்வேறு நாடுகளின் அரசியலமைப்புகளிலிருந்து பெறப்பட்டது. மேக்சிமம் எதுவாக இருக்கும் அப்படின்னா வெவ்வேறு நாடுகள் இருந்து. சரிங்களா? நம் நாடு சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி சில நாடுகள்லாம் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி வச்சிருந்திருப்பாங்க. அதில் நமக்கு எதுவெல்லாம் பெஸ்ட்டாக தோணுதோ அதை எடுத்து எழுதுனது தான் நம்ம பெரும்பாலானது. சரிங்களா? குறைவானது இல்லை, பெரும்பாலானது வந்து என்ன அப்படின்னா இன்னொரு நாடு ஏற்றுக்கொள்ளப்பட்டதை தான் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். இது நெகிழாத்தன்மை கொண்டதாகவும், நெகிழும் தன்மை, நெகிழாத்தன்மை, நெகிழும் தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சட்டம் இருக்கு அப்படின்னா அந்த சட்டத்தை மாற்றி அமைச்சிக்க முடியும், ஒரு சில சட்டங்களை மாற்றி அமைக்க முடியாது. அந்த மாதிரி நெகிழும் தன்மை, நெகிழாத்தன்மை. கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை ஏற்படுத்துகிறது. என்ன அப்படின்னா கூட்டாட்சி முறை அரசாங்கம்னா நடுவண் அரசும் மாநில அரசும் சேர்ந்து கவர்மெண்ட்டை கொண்டு போகணும் அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்தது இந்தியாவை மதச்சார்பற்ற நாடாக்குகிறது. சரிங்களா? இந்தியாவை மதச்சார்பற்ற நாடாக்குகிறது. சுதந்திரமான நீதித்துறை. சரிங்களா? நீதித்துறை தான் வந்து சுதந்திரம், மீதி எல்லாத்துலேயும் தலையீடு இருக்கலாம். ஆனால் நீதித்துறை ஸோ ஜட்ஜு ஜட்ஜ்மெண்ட்ஸ் சொல்கிறதுலையோ இல்லை ஒருவருக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கிறதுலையோ எந்த விதமான சமரசமும் கிடையாது. அப்படின்றனால தான் சுதந்திரமான நீதித்துறை வழங்குகிறது. உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமையை அறிமுகப்படுத்தியதோடு, சரிங்களா, வயது வந்தோர் வாக்குரிமையை அறிமுகப்படுத்தியது யாரு? நாம தான். பதினெட்டு வயது நிரம்பிய குடிமக்கள் அனைவருக்கும் எந்தவித பாகுபாடுமின்றி வாக்குரிமை வழங்குகிறது. சரிங்களா? நீங்கள் உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, நீங்கள் பணக்காரர், ஏழை அப்படின்னு எதுவும் இல்லாமல் பதினெட்டு வயது நி நிரம்பியிருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, முகவுரை. சரிங்களா? பிராம் பிரியாம்பிள். சரிங்களா? பிரியாம்பிள் அப்படிங்கிறது முகவுரை என்ற சொல் அரசியலமைப்புக்கு அறிமுகம் அல்லது முன்னுரை என்பதை குறிக்கிறது. முகவுரை என்ற சொல் அரசியலமைப்புக்கு அறிமுகம். சரிங்களா? எந்த ஒரு ஒரு புக் எடுக்கிறோம் அப்படின்னா, இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்து ஸ்டார்டிங்லேயே ஓ இதில் இதுதான் சொல்ல வந்திருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே தெரிஞ்சுக்கிறது. அதுதான் என்னது முகவுரை. அறிமுகம் அல்லது முன்னுரை என்பதை குறிக்கிறது. இது அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகள். சரிங்களா? அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டதற்கான அடிப்படை கொள்கை என்ன, அதனுடைய நோக்கம் என்ன, அதனுடைய லட்சியம் என்ன போன்ற போன்றவற்றை உள்ளடக்கியது. இது பெரும் மதிப்புடன் அரசியலமைப்பின் திறவுகோல். அப்போ அரசியலமைப்பின் திறவுகோல் எது? நம்ம அரசியலமைப்பினுடைய பிரியாம்பிள். சரியா? முகவுரை தான் வந்து இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் நாள் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அமைந்துள்ளது. சரிங்களா? அப்போ யா அதாவது ஜவஹர்லால் நேருடைய குறிக்கோள் தீர்மானம் எப்போ நிறைவேற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டு. அப்போ கேட்கலாம், என்ன கேட்கலாம்? ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானம் எப்போது நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது, தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அமைந்துள்ளது. முகவுரையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எப்போ முகவுரையை சேஞ்ச் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி ஒரு முறை திருத்தப்பட்டது. அப்போ கேட்கலாம். சரிங்களா? பிரியாம்பிள்ஸ் முகவுரை எத்தனை முறை திருத்தியிருக்காங்க அப்படின்னா ஒரு முறை. அதன்படி என்னென்னு திருத்தினாங்கன்னு பாருங்க. சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு அப்படிங்கிற இந்த மூணு வேர்டை உள்ள சேர்த்திருக்காங்க. இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் இந்திய அரசியலமைப்பு முகவுரை தொடங்குகிறது. அப்போ ஸ்டார்டிங்கில் எப்படி சொ தொடங்குது? இந்திய அரசியலமைப்பின் முகவுரை இந்திய மக்களாகிய நாம் அப்படிங்கிறதான் தொடங்குது. அப்போ கேட்கலாம், இந்திய அரசியலமைப்பு எந்த வேர்டிங்கில் தொடங்குது? இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்திய மக்களாகிய நான் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை தொடங்குகிறது. இதிலிருந்து இந்திய மக்களே இந்திய அரசியலமைப்பின் ஆதாரம் என நாம் அறியலாம். ஆமா, இந்திய மக்களுக்காக எழுதுறது தானே. சரிங்களா? இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமயச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு என நமது அரசியலமைப்பின் முகவுரை கூறுகிறது. அப்ப நம்ம அரசியலமைப்பின் முகவுரை எப்படி கூறுது? இந்திய மக்களே இந்திய அரசியலமைப்பின் ஆதாரம் என நாம் அறியலாம். இந்தியா இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமயச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு என நமது அரசியலமைப்பின் முகவுரை கூறுகிறது. இந்திய குடிமக்கள் அனைவரும் சமூக, பொருளாதார, அரசியல் நீதி என அனைத்திலும் பாதுகாப்பு வழங்குவதே இதன் நோக்கம். ஏன் அப்படின்னா இங்கே முன்னாடி பார்த்தோம். சரிங்களா? இந்த அரசியலமைப்பினுடைய நோக்கம் என்ன, எதுக்காக இது உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது. சரிங்களா? அப்போ இந்த நோக்கத்துக்காகத்தான் இந்த அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய முக்கிய முழக்கமாகின. அப்போ கேட்கலாம், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன முக்கிய முழக்கங்களாக எந்த புரட்சியின் போது வந்தது? பிரெஞ்சு புரட்சி. எந்த ஆண்டு? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு.
இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இவற்றுக்கு முக்கியம் தரும். அப்போ இந்த புரட்சியினால தான் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் நாம் இங்கே பார்த்தோம்ல, இந்த மூன்று வார்த்தைகளை சே சேர்த்துனாங்க. என்னென்ன? சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு. இதெல்லாம் பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. சரிங்களா? பிரெஞ்சு புரட்சி எப்போ நடந்தது? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒம்போது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, குடியுரிமை, சிட்டிசன். சிட்டிசன்ஷிப் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு. சிட்டிசன் என்னும் சொல் சிவிஸ் என்னும் லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. அப்போ சிட்டிசன் என்னும் சொல் எதிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. எதிலிருந்து? லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் ஒரு நகர அரசில் வசிப்பவர். அப்போ லத்தீன் அப்படிங்கிற அந்த சொல்லுல சிவிஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நகர அரசில் வசிப்பவர் என்பதாகும். இந்திய அரசியலமைப்பு இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது. இந்திய அரசியலமைப்பின் பகுதி ரெண்டில், அப்போ இந்த குடியுரிமை பற்றி எங்க இருக்குது அப்படின்னா இந்திய அரசியலமைப்பின் பகுதி இரண்டு சட்டப்பிரிவு அஞ்சிலிருந்து பதினொன்று வரைக்கும் எதை பற்றி சொல்லுது? குடியுரிமையை பற்றி சொல்லுது. அப்போ குடியுரிமையினுடைய சட்டப்பிரிவுகள் எதுலேருந்து எது வரைக்கும்? அஞ்சிலிருந்து பதினொன்று வரைக்கும். சட்டப்பிரிவு அஞ்சிலிருந்து சட்டப்பிரிவு பதினொன்று வரைக்கும். சரிங்களா? அப்போ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும். என்னென்னு? சட்டப்பிரிவு அஞ்சு அஞ்சு டு பதினொன்று. சட்டப்பிரிவு அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும் எதை சொல்லுது? குடியுரிமை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்துக்கணும். அடுத்தது குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஞாபகம் வச்சுங்க. இங்கே முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்டுகள் வரும். சரிங்களா? நீங்கள் ஆண்டுகளை மட்டும் எழுதிட்டு இது எதுக்கானது எதுக்கானது அப்படின்னு நீங்களாக திங்க் பண்ணி ஒரு டைம் எழுதி பாருங்க. அப்படி தெரியல அப்படின்னா மறுபடியும் ஒரு டைம் வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் எழுதி பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில், அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போ நடைமுறைக்கு வந்தது? எப்போ நடைமுறைக்கு வந்தது? நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இங்கே தானே பார்த்தோம் நம்ம குடியரசு தினம். சரிங்களா? குடியரசு தினத்தை ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இயற்றப்பட்ட, அப்போ குடியுரிமை சட்டம் எப்போ இயற்றுறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இயற்றப்பட்ட குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெறுதல், எப்படியெல்லாம் குடியுரிமை பெறலாம் மற்றும் குடியுரிமை இழத்தல், ஏதாவது நாம் குடியுரிமை எப்படி இழக்கிறோம், குடிமுறை குடியுரிமை எப்படி பெறுறோமோ அதே மாதிரி குடியுரிமையை பற்றி எப்படி இழக்கிறோம் ஆகியன பற்றி விளக்குகிறது. இச்சட்டம் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால் ஒன்பது முறை திருத்தப்பட்டுள்ளது. முன்னாடி பார்த்தோம், முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டது? முகவுரை ஒரு முறை. அப்போ குடியுரிமை சட்டம் எத்தனை முறை திருத்தப்பட்டிருக்குது? எத்தனை முறை? ஒன்பது முறை. குடியுரிமை சட்டம் எத்தனை முறை திருத்தப்பட்டது? ஒன்பது முறை திருத்தியிருக்காங்க. சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, குடியுரிமை பெறுதல். அப்போ குடியுரிமை பெறுதல், குடியுரிமை இழத்தல். குடியுரிமை பெறுதல் அப்படிங்கிறதுல குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின் படி ஒருவர் கீழ்காணும் ஏதேனும் ஒரு முறையில் குடியுரிமை பெற முடியும். பிறப்பின் மூலம். சரிங்களா? பிறப்பின் மூலம் எப்படி குடியுரிமை பெறாங்க பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்றோ அல்லது அதற்கு பின்னரோ இந்தியாவில் பிறந்த அனைவரும் இந்திய குடிமக்களாக கருதப்படுவர். சரிங்களா? அப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க இந்திய குடிமக்களை கருதப்பட மாட்டாங்களா அப்படின்னா கருதப்படுவாங்க. அதுக்கப்புறம் பிறந்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்றோ அன்னைக்கு அல்லது அதற்கு பின்னரோ இந்தியாவில் பிறந்த அனைவரும் இந்திய குடிமக்களாக கருதப்படுவர். நீங்கள் அதுக்காக எதுவுமே அப்ளை பண்ண வேண்டியதில்லை. அடுத்தது வம்சாவளி மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இங்கே வந்து பிறப்பின் மூலம். சரிங்களா? நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு குடியுரிமை. வம்சாவளி மூலம் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்றோ அதற்கு பின்னரோ வெளிநாட்டில் பிறந்த ஒருவரின் தந்தை அவர் பிறந்தபோது, சரிங்களா, இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில், சரிங்களா, இவங்க அவங்களுடைய அப்பா வந்து பாருங்க, நல்லா பார்த்துங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நாலு அன்றோ அல்லது அதற்கு பின்னரோ வெளிநாட்டில் பிறந்த ஒருவரின் தந்தை, சரிங்களா, இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டில் பிறந்த அவர் வம்சாவளி மூலம் இந்திய குடியுரிமை பெற முடியும். சரிங்களா? வெளிநாட்டில் பிறந்த ஒருவரின் தந்தை இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டில் பிறந்த அவர் வம்சாவளி மூலம் இந்திய குடியுரிமை பெற முடியும். அடுத்தது பதிவின் மூலம். சரிங்களா? அடுத்தது ஒருவர் இந்திய குடியுரிமையை கோரி பொருத்தமான அங்கீகாரத்துடன் பதிவு செய்வதன் மூலம், நாம் எதுக்காக நான் வந்து இங்கே சிட்டிசன்ஷிப் கேட்குறேன் அப்படின்னு பொருத்தமான அங்கீகாரத்துடன் பதிவு செய்வதன் மூலம் இந்திய குடியுரிமை பெறலாம். இயல்புரிமை இயல்பாகவே கிடைக்கிறது. ஒரு வெளிநாட்டவர் இந்திய அரசிற்கு இயல்புரிமை கோரி விண்ணப்பிப்பதன் மூலம் இந்திய குடியுரிமை பெறலாம். சரிங்களா? அப்போ இயல்புரிமை இயலுரிமை இயல்புரிமை கோரி விண்ணப்பிப்பதன் மூலம் குடியுரிமை பெறலாம். பிரதேச நாடுகள் இணைவின் மூலம் என்னன்னா, நம்ம நாடு வந்து பல சுதேசி மன்னர்கள்லாம் ஆண்டுகிட்டு இருந்தாங்க, அவங்களையெல்லாம் இணைக்கிறது. அந்த மாதிரி இணைச்சதன் மூலமாக பாருங்க, வேற ஒரு நாட்டிலிருந்து பிற நாடுகள் பகுதிகள் இந்தியாவுடன் இணையும் போது இந்திய அரசு அவ்வாறு இணையும் நாடுகளின் மக்களை தனது குடிமக்களாக கருதி அவர்களுக்கு குடியுரிமை வழங்கலாம். இப்போ ஒரு நாட்டை நாம நம்ம கூட ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, அந்த ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணிடலாம், குடியுரிமை கொடுத்தரலாம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாவது குடியுரிமை சட்டம் அப்படிங்கிறது குடியுரிமை பெறுதல் எத்தனை இருக்கு? பிறப்பின் மூலம் ஐந்து இருக்கு. வம்சாவளி மொழி மூலம், பதிவின் மூலம், இயல்புரிமை மூலம், பிரதேச இணைவின் மூலம். சரிங்களா? அதாவது நாடுகளை இணைக்கிறது மூலமாக. அடுத்தது குடியுரிமை இழத்தல். அப்போ குடியுரிமை பெறுதல் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இது வந்து குடியுரிமை இழத்தல். குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின் படி ஒருவர் தன் குடியுரிமை சட்டத்தின் மூலமாக பெறப்பட்டதாகவோ அல்லது அரசியலமைப்பின் கீழ் முன்னுரிமையால் பெறப்பட்டதாகவோ, தானாக வந்ததோ இல்லை அப்ளை பண்ணி வந்ததோ இருக்கும் பட்சத்தில் பெற்ற குடியுரிமையை துரத்தல், முடிவுறச் செய்தல், இழத்தல் என பின்வரும் மூன்று வழிகளில் இழப்பர். எனக்கு வேண்டாம், நான் இங்கே வந்து இந்திய குடிமகனா இருக்க விரும்பலை அப்படிங்கிறது துரத்தல். இல்லை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு தான் வச்சுருக்கோம் அப்படின்னா முடிவுறச் செய்தல். நீங்கள் அப்போ இந்த நாட்டுக்கா நாட்டுக்கு ஆப்போசிட்டாக ஏதாவது பண்ணுறது இல்லை இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இழந்துருவீங்க அப்படிங்கிறது மூன்று வழிகளில் இழப்பார். அப்போ ஐந்து வழிகளில் குடியுரிமை பெறலாம், மூன்று வழியில் இழப்பாங்க. அது என்னன்னு பாருங்க. ஒரு குடிமகன் தாமாக முன்வந்து தன் குடியுரிமையை துரத்தல், தானாக போயிட்டு எனக்கு இந்த சிட்டிசன்ஷிப் வேண்டாம் அப்படின்னு சொல்றது. வேறு நாட்டில் குடியுரிமை பெறும் பொழுது தாமாக இந்திய குடியுரிமை முடிவுக்கு வந்துவிடுதல். சரிங்களா? அப்போ இங்கே இருக்கிற ஒருத்தர் வேற ஒரு நாட்டு குடியுரிமை, நம்ம ஒற்றை குடியுரிமை, அப்போ ரெண்டு குடியுரிமை நமக்கு கிடையாது. சரிங்களா? அமெரிக்காவில இரட்டை குடியுரிமை இருக்கு, நம்மளது ஒரே குடியுரிமை. அப்போ வேற ஒரு நாட்டில் நீங்கள் குடியுரிமை பெற்றீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்திய குடியுரிமை என்ன ஆயிரும், முடிவுக்கு வந்துவிடும். அடுத்தது இயல்புரிமையின் மூலம் குடியுரிமை பெற்ற ஒரு குடிமகன் மோசடி செய்து குடியும் குடியுரிமை பெற்றவர், தவறான பிரதிநிதித்துவம் தந்தவர் அல்லது உண்மையை மறைத்தவர் அல்லது எதிரி நாட்டுடன் வணிகம் செய்தவர் அல்லது இரண்டாண்டு காலத்திற்கு சிறை தண்டனை பெற்றவர் என்பதை நடுவண் அரசு கண்டறிந்து அவர் குற்றம் புரிந்தவர் என்று திருப்திப்படும். அப்பா இவர் குற்றம் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைச்சது அப்படின்னா நடுவண் அரசு அவரது குடியுரிமையை இழக்க செய்யும். அவர்கிட்ட என்ன பண்ணிடுவாங்க, குடியுரிமையை வாங்கிக்குவாங்க. எந்த முறை? இயல்புரிமை. இயல்புரிமை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம். இங்க பாருங்க, ஒரு வெளிநாட்டவர் இந்திய அரசிற்கு இயல்புரிமை கோரி, அதாவது விண்ணப்பம் பண்ணி வாங்கியிருந்தாங்க. அப்படி வாங்கிட்டு மோசடி செய்து குடியுரிமை பெற்றவர், தவறான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துறது, தவறான பிரதிநிதித்துவம் தந்தவர், உண்மையை மறைத்தவர், ஏதாவது ஒரு உண்மையை மறைச்சிறது. ஏன்னா வேற ஒரு நாட்டில் ஏதாவது பண்ணிட்டு அங்கிருந்து தப்பிக்கிறக்காக இங்கே வந்து இருந்துக்கிட்டு பொய்யை சொல்லி என்ன பண்ணிடுறது, சிட்டிசன்ஷிப் வாங்குறது. எதிரி நாட்டுடன் வணிகம் செய்தல், நம்ம கவர்மெண்ட்டுக்கு தெரியாமையே எதிரி நாடு நமக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற நாட்டு கூட என்ன பண்ணுறது, வியாபாரம் செய்கிறது. இந்த மாதிரியெல்லாம் இதை கண்டுபிடிச்சி கவர்மெண்ட் கண்டுபிடிச்சிட்டு இவர் இந்த மாதிரி பண்ணினாரு, இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு நினச்சது அப்படின்னா உங்களுடைய குடியுரிமையை வாங்கிக்குவாங்க. சரிங்களா? அடுத்தது அடிப்படை உரிமை. சரிங்களா? அடிப்படை உரிமையிலிருந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான லெசன். சரிங்களா? பத்து பத்து.
பத்தே பத்து பேஜ் தான் இருக்கும். ஆனால் பாருங்கள், ஒன்று ரெண்டு ரெண்டு பேஜ் தான் பார்த்துருக்கோம். சரிங்களா? ரெண்டு பேஜில் எத்தனை பாயிண்ட் இருக்குது பாருங்கள். சரிங்களா? இது எல்லாமே ஒரு பாயிண்ட் பாயிண்ட்டாக என்ன பண்ணுங்க, ஒரு நோட் போட்டு எழுதிக்கிங்க. எழுதிட்டு மறுபடியும் திருப்பி அதெல்லாம் ரீகால் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அப்போ தான் என்ன ஆகும், அது மெமரி ஆகும். சரிங்களா? மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank.